இதே மாதிரி வந்து மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அடுத்த கேள்விகள் போக மாட்டேங்குது.
பேட்டிக்கே போறது இல்ல. பேட்டின்றது என்னன்னா ஒன்வே தான். மோடி அங்க எப்படி செய்யறாரோ தமிழ்நாட்டுல ஸ்டாலினும் உதயநிதியும் பண்ணுவாங்க அப்படி சொல்லலாம்.
ம்.
நீ அதை தான் நான் சொல்ல வரேன்.
அதுக்கே 4 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறீங்க.
ஏன்னா
புத்துக்குள்ளேயே தூங்கின பாம்பு மாதிரி நேற்று எல்லா பாம்பும் ஒவ்வொன்றா வெளியில வந்துக்கிட்டே இருக்கு.
அவர் பேசிட்டே இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் ஏன் நீங்க கொந்தளிக்கிறீங்க?
இப்போ சீமான் வந்து பெரியாரோட விமர்சனம் வச்சிருக்காரா?
அதுல கோவப்பட்டு அண்ணன் சொல்றாரு, என்ன உனக்கு 15 வருஷமா கட்சி நடத்துற கொள்கை தெரியாதா?
ம்.
பெரியார் எதிர்க்கிறது தான் கொள்கை போ, திராவிடத்தை எதிர்க்கிறது தான் கொள்கை போ.
அவ்வளோதான்.
அந்த நெறியாளருக்கு சொன்ன பதில் அது.
இப்போ நேற்று இந்த விஷயத்துக்கு முன்னாடி வந்து இன்னொரு விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்குது. அதாவது வந்து இப்போ உதாரணம் சொன்னால் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. அவங்க வந்து இந்த மார்க்ஸ், பிரெடிக் ஏங்கல்ஸ் இவங்களோட புத்தகத்தை வந்து பொது உடைமை ஆக்கியிருக்காங்க. இப்போ இது வந்து பெரியார் மண், பெரியார் தான் இங்கே நீ சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னா அவரை பற்றின புத்தகங்கள் எழுதுறாங்க பெரியாரிஸ்டுகள் வந்து. ஆனால் பெரியாரோட எழுத்துக்களை வந்து நீங்கள் ஏன் இன்னும் வந்து நாட்டுடைமை ஆக்காமல் இருக்கீங்க? ஏன் அப்போ அந்த அளவுக்கு வந்து அது நாட்டுடைமை ஆக்குனா உங்களுக்கு தான் பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி, அதனால நீங்கள் ஆக்காமல் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரியான விவாதங்கள் வந்து வைக்கிறாங்க.
இதுதான் இப்போ நீங்கள் கேட்கறதா உண்மையான பிரச்சனையே. இப்போ பிரச்சனை என்னன்னா, அண்ணன் கொளத்தூர் மணி, ராமகிருஷ்ணன் நினைக்கிறேன், இவங்க எல்லாருமே இவங்க எல்லாரோட ஏன் வந்து திராவிடர் கழகத்திலேருந்து வெளில வராங்க?
ம். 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 இங்கே தியாகம் தானே இருந்தார்.
தியாகு இப்போ எல்லாருமே அவர் கம்யூனிஸ்ட்ல இருந்தார்.
ம்.
இப்போ இப்படி எல்லாருமே வந்து என்னன்னா
ம்.
வெளியில வந்ததும் இன்னைக்கும் அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
ம்.
பெரியாருடைய புத்தகங்களை வந்து பெரியாருடைய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் நீங்க பொது உடைமை ஆக்குங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இது அவங்களுக்குள்ளேயே இருக்கிற முரண்பாடு.
ம்.
சின்ன சின்ன அமைப்புகளா இத்தனை அமைப்புகள் இருக்கிறதுக்கான காரணம் வந்து நிறைய இது மாதிரியான காரணங்கள் நிறைய இருக்கு.
ம்.
இதை தான் அண்ணன் சீமான் கேட்கிறார்.
ம்.
இப்போ சீமான் அண்ணன் ஒரு கருத்து சொல்றார், பெரியார் குறித்து இந்த கருத்து சொல்றார், இப்படி ஒன்று இருக்கு.
ம்.
இப்போ நம்ம பொது உடைமை ஆக்கப்படாதனால நம்ம என்ன செய்யறோம்? பெரியாரிஸ்டுகள் எழுதின புத்தகங்கள்ல இருந்தா நம்ம அதை எடுத்து சொல்ல முடியும்.
ஆமாம்.
அப்படி பெரியார் விமர்சனம் பண்ணவங்க சொன்ன கருத்துக்கள்ல இருந்து நம்ம ஒன்று சொல்றோம்.
ம்.
அப்போ ஒரு கருத்தை அண்ணன் சீமான் முன்வைக்கும் போது இது சரியா தவறா, இதுக்கு நீங்க சான்றுகள் காட்டுங்கன்னா பொது உடைமை ஆக்குங்க காட்டுறோம்.
ம்.
பொது உடைமை ஆக்கணும்ல, ஏன் பொது உடைமை ஆக்காம வச்சிருக்காங்க?
ம். இல்லை, அப்படி இருந்துமே நேற்று வந்து சான்றுகள்லாம் நிறையா வந்துச்சு.
காட்டுறாங்க. இது புத்தகத்துல இருந்து எழுதுறாங்க, எல்லாமே எழுதி எடுத்து காட்டுறாங்க.
ஆனைமுத்து ஐயா எழுதின புத்தகத்துலேருந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக. ம்.
இப்போ விவாதத்துக்கு உள்ளாக வேண்டியது சீமான் அண்ணன் இழிவுபடுத்திட்டார்ன்றது இல்லை.
ம். ம்.
ஏன் பெரியாருடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் பொது உடைமை ஆகலை?
ம். ம்.
இதுதான் விவாத பொருள் ஆயிருக்கணும்.
ம். ம்.
அப்போ விவாத பொருள் ஆகலைன்னா என்ன அர்த்தம்?
ம்.
முரண்பட்ட கருத்துக்களை பேசினவர். இங்கே பாருங்க, பெரியார் குறித்து இப்போ என்னுடைய புரிதலை வச்சுக்கோமே, இது நான் வந்து பொதுமைப்படுத்தலை. பெரியார் குறித்தான என்னுடைய புரிதல் என்னன்னா, பெரியார் ஒரு எதிர்ப்பு நிலை அரசியல்வாதின்னு நான் எடுத்துப்பேன்.
ம். ம்.
ஒரு கருத்து, அவருடைய ஒரு கருத்து நிலவுது, ஒரு சமூக பிரச்சனை நிலவுது, இல்லைன்னா ஒரு சமூக பிரச்சனையாக கருத்தை அவர் ஒரு விஷயத்தை பார்க்குறாருன்னா அதுலேருந்து ஒரு எதிர்ப்பு நிலையிலிருந்து அவர் பேசுவார். இப்போ உதாரணத்துக்கு வந்து பிராமண ஆதிக்கம் இருக்குன்னா பிராமண ஆதிக்கத்துக்கு எதிர்ப்பாக நின்று அவர் பேசுகிறாரு அப்படின்னா, அடுத்த காலகட்டம் ஒரு காலகட்டம் வரும்போது திமுக அவருடைய எதிர்ப்பு நிலையில காங்கிரஸ் இருக்குன்னா அந்த காங்கிரஸுக்கு எதிராக இவர் பேசுவார். அடுத்து திமுக, அண்ணாவும் கலைஞர் ஒரு அந்த ஒரு அவர்கள்லாம் சேர்ந்து திமுக ஆரம்பிச்ச பின்னாடி அவர்களுக்கு எதிர்ப்பா நின்று ஒரு கருத்தை பேசுவார். அடுத்து காமராஜர் இவருக்கு எதிராக நின்னார்னா அவருக்கு எதிராக நின்று பேசுவார். அடுத்து காமராஜருக்கே திமுகவுக்கு எதிர்ப்பா பேசணும்னு காமராஜர் ஆதரிச்சு பேசுவார். இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு நிலை ஒரு அரசியல்வாதி தான் பெரியார். இதை தாண்டி இன்னொரு கருத்து என்னன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வெஸ்டர்ன் தாட், மேற்கத்திய ஒரு சிந்தனை உள்வாங்கின ஒரு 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 நபர்னு சொல்லலாம், இல்லை அவர் ஒரு அரசியல்வாதின்னு சொல்லலாம், ஒரு இயக்கவாதின்னு வச்சுக்கோங்களேன். வெஸ்டர்ன் தாட்ஸை உள்வாங்கின ஒருத்தர் அவர். அவருடைய கருத்துக்களில் பார்த்தீங்கன்னா அவர் பெண்ணிய கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை வந்து அரசியல் கருத்துக்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் மேற்கத்திய சிந்தனைகளோட தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அன்றைய காலத்திலேயே ஒரு பெண்களோட ஆடையாக இருக்கட்டும், இல்லை வந்து திருமணம் சார்ந்ததாக இருக்கட்டும், இப்படி நீங்கள் எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் வெஸ்டர்ன் தாட்ஸ் வந்து அவருக்கு அதிகமாக இருக்கும். கம்யூனிஸ்டுகள் குறித்து, இஸ்லாமியர்கள் குறித்து, அது என்ன சொல்லுவாங்க, முதலாளித்துவ சிந்தனையிலிருந்து தான் அவர் பேசுவார். கீழே இறங்கிலாம் பேச மாட்டார். கீழே வெண்மணி பிரச்சனையோட அவர் மீதான விமர்சனமாக இருக்கலாம், கம்யூனிஸ்டுகள் மீதான இவர் வச்ச விமர்சனங்களாக இருக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முதலாளித்துவ மேற்கத்திய அந்த சிந்தனையோடைய தாக்கத்திலிருந்து தான் பேசுவார். அந்த அடிப்படையில் தான் வந்து அவருடைய கருத்துக்கள் எல்லாமே இருந்துச்சு. அது வெளியில இன்றைக்கு வர வேண்டாம்னு நினைக்கிறாங்கன்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அதனால தான் அதை பொது உடைமை ஆக்காமல் இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் அவர் வந்து காலங்களில் பேசியிருக்கிறாரு. கடைசி காலங்கள் வரைக்கும் அவர் வந்து மாற்றி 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 பேசியிருக்காரு. மாற்றி பேசினதோடு இல்லாமல் என்னுடைய சிந்தனை வளர்ச்சி தான் அது. இப்போ பெரியாரிஸ்டுகள் தான் சொல்கிறாங்க மாற்றி பேசுவதே வந்து உங்க அண்ணன் சீமான் கூட தான் பேசுகிறாரு, மாற்றி பேசுகிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ பெரியாரையும் அந்த விமர்சனம் வைக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்க மாற்றி பேசுவது தப்பு இல்லை, மாற்றி பேச ஒத்துக்கணும். நேற்று எங்கள் அண்ணன் சொல்றாரு, ஆமா நான் பேசினேன், பெரியார் குறித்து பேசினேன், அது என்னுடைய தவறு, அதற்கப்புறம் நான் படிக்கிறேன், நான் தெளிவு பெறுறேன், என்னுடைய கருத்தை நான் மாற்றுக்கிட்டேன் என்று சொல்ற தைரியம் அவருக்கு இருக்கு. பெரியார் எந்த இடத்துல சொல்லியிருக்காரு? நீங்க தான் பெரியாரிஸ்டுகள் தான் சொல்றாங்க. தமிழ்நாடு குறித்து தேசிய இனம் குறித்து விமர்சித்த அவர் கடைசி காலத்தில் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. நான் என்ன சொல்றேன், நாங்களும் பெரியார் குறித்து பேசின எல்லா கருத்துக்களையும் பின்வாங்கிக்கிறோம். நான் பொது வழியில் வந்து வருத்தம் தெரிவிக்கணுமா தெரிவிப்போம். ஆனால் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பெரியார் கடைசியாக பேசினார் இல்லையா, அதை மட்டும் இனிமேல் பேசுறதுக்கு திராவிட ஆதரவாளர்கள் பெரியாரிஸ்டுகள் தயாரா? 60களில் 50களில் அவர் பேசினதான் தூக்கி குப்பையில் போட்டுட்டு கடைசி சாகு போகும்போது தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னார்ல, எல்லாரும் பேட்ச் குத்திக்கோங்க தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னார் இல்லையா, அதை சொல்றதுக்கு எல்லா பெரியாரிஸ்டுகளும் தயாரா? அப்படி தயாராகுங்க. நாங்கள் இனிமேல் பெரியாரை விமர்சிக்கல, திராவிடம் குறித்து எந்த பேச்சும் பேசல. முதல்ல திராவிடத்தை கைவிட வேண்டியது தமிழ் தேசியவாதிகள் இல்லை. எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, திராவிடத்தை கைவிட வேண்டியது திராவிடவாதிகள் தான், பெரியாரிஸ்டுகள் தான். ஏன் அவர் சாகுற தருவாயில, மரணிக்க போற தருவாயில என்ன சொன்னார் அவர்? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தானே சொன்னாரு. முதல்ல திராவிடத்தை நீங்க கையில கைவிடுங்க. நீங்க கைவிட்டீங்கன்னா நாங்க பேச வேண்டிய அவசியமே இல்லையே.
இப்போ நீங்கள் வந்து இந்த இஸ்லாமியர் குறித்து பேசும்போது தான் இன்னொரு கேள்வி கேட்க தோணுது. அதாவது விடுதலை இதழில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்ப்பனர் துலுக்கர் போன்ற அந்நியருக்கு இங்கே என்ன உரிமை? அதுபோல் இன்னொரு தடவை வந்து பார்ப்பனர் நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லீம்கள், அதாவது துலுக்கர்கள், இவங்களாம் வந்து நம்மளோட முதன்மை எதிரிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுதான் இது கரெக்டுங்க. இதுதான் இப்போ விவாத பொருள். என்னன்னா, அவருக்கு வந்து மொழி குறித்தான ஆய்வுகள் கம்மி. இப்போ நீ சமீபத்தில் ஆர் ராசா அவர்கள் அண்ணன் வேல்முருகனை மேடையில் வச்சுக்கிட்டே ஒரு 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 கருத்து சொன்னார். என்ன கருத்து சொன்னார்னா, விமர்சனம் எப்படி வைக்கிறது, நீங்கள் திமுக விமர்சிக்கிறீங்க, கொஞ்சம் நாசூக்கா விமர்சிங்க, அவங்களே ஏற்றுக்கிற மாதிரி விமர்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு உதாரணம் சொன்னார். அதற்கு என்ன உதாரணம் சொன்னார்னா, சீபா ஆதித்தனார்னு நினைக்கிறேன், மன்னிக்கணும், தவறாக இருந்தால் கூட மன்னிச்சுக்கோங்க, பெருஞ்சித்தனார் அவராக இருக்கலாம்.
பாவலரேறு பெருஞ்சித்தனார்.
இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர், அவருக்கும் பெரியாருக்கும் நடந்த ஒரு உரையாடலை வந்து ஆர் ராசா ஒரு ஒரு விமர்சன கருத்தை வச்சுட்டு, பாரதிதாசனா கூட இருக்கலாம், அந்த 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 உரையாடலை வச்சு வேல்முருகன் அண்ணனுக்கு பதில் சொல்றாரு. எப்படின்னா, தமிழ் தேசிய தலைவரே பெரியார் ஒரு இடத்துல விமர்சிக்கிறார். என்ன விமர்சிக்கிறார்னா, ஒரு கேள்வி கேட்கப்படுது, இந்த மாதிரி பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றாரு, தமிழ் குறித்து மொழி குறித்து இப்படி ஒரு தவறுதலான சரியில்லாத ஒரு விமர்சனத்தை சொல்றாரு, கருத்தை சொல்றாரு, இது குறித்து உங்களோட கருத்து என்னன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, மொழி அவர் பெரியார் தான், மொழி ஆய்வுல அவர் சிறியார் அப்படின்னு ஒரு பதில் சொல்றதா ஆர் ராசா அவர்கள் சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ மொழி ஆய்வுல இதை ஏற்றுக்கொள்றாங்கல்ல இவங்க, அதனால தானே ஆர் ராசா சொல்றாரு.
ம். ம்.
அப்போ மொழி ஆய்வுல பெரியார் சிறியார் தான், மொழி ஆய்வு அவருக்கு கிடையாது, தேசிய இனம் குறித்த ஆய்வுகள் அவர்கிட்ட கிடையாது.
கிடையாது. இல்லை, ஆய்வு கிடையாதா, புரிதலே கிடையாதா?
ஆய்வு இல்லைனாலே புரிதல் இல்லைல்ல.
ம்.
இப்போ நீங்க ஆய்வு பண்ண ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தின மட்டும்தான் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அந்த புரிதல்ல இருந்தா நீங்க ஒரு கருத்து சொல்லுவீங்க.
ம். ம்.
முஸ்லீம்கள் குறித்து, இஸ்லாமியர்கள் குறித்தோ, தேசிய இனம் குறித்தோ இவர் வந்து ஒரு ஒரு கருத்து சொல்லி ஒரு தவறான கருத்தை சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு புரிதல் இல்லைன்னு அர்த்தம். ஏன் புரிதல் இல்லை? அவருக்கு அது குறித்தான ஆய்வுகள் இல்லை.
ம்.
இடதுசாரிகள் குறித்த ஆய்வுகள் அவர்கிட்ட கிடையாது.
ம்.
நிறைய ரஷ்யாவுக்கு போனாரு, இந்த இதை சொன்னாரு அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. கம்யூனிஸ்டுகள் குறித்து இடதுசாரிகள் குறித்த ஆய்வுனா இடதுசாரிகள் கிடையாது.
ம்.
முதலாளித்துவ சித்தாந்தம், அதற்கு எதிரான கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தொடர்பான அவருக்கு ஆய்வுகள் கிடையாது, அவருக்கு புரிதல் கிடையாது.
ம்.
இஸ்லாமியர்கள் குறித்த பெரிய ஆய்வுகள் கிடையாது, அவருக்கு பெரித புரிதலும் கிடையாது. தேசிய இனம் குறித்த ஆய்வுகளும் கிடையாது, புரிதலும் கிடையாது. மொழி குறித்த ஆய்வுகளும் கிடையாது, புரிதலும் கிடையாது. இது எதுல இருந்து நான் சொல்றேன்னா, அவருடைய கருத்துக்களா இஸ்லாமியர்கள் குறித்து, இடதுசாரிகள் குறித்து, தேசிய இனம் குறித்து, மொழி குறித்து அவருடைய கருத்துக்களா இன்றைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகள் எதை எதெல்லாம் சொல்றாங்களோ, எதை எதெல்லாம் எழுதியிருக்கிறாங்களோ அதுல இருந்து உள்வாங்கி நான் ஒரு கருத்து சொல்றேன். என்ன கருத்து சொல்றேன்? இவருக்கு ஆய்வு ரீதியான கருத்துக்கள் இல்லை, அதன் அடிப்படையில் தான் இந்த கருத்துக்கள்லாம் சொல்றாருன்றதை நான் சொல்றேன். அதைத்தான் மேற்கோள் காட்டி அண்ணன் சீமான் சொல்றாரு. இப்ப இது எங்க வரணும்னா, இதை பெரியாரிஸ்டுகள்னு சொல்லிக்கிற முஸ்லீம்கள் ஏன் இதை கண்டிக்கல?
தேசிய இனம் குறித்து பேசக்கூடிய நாங்கெல்லாம் வந்து விசிகாவோ மற்ற எல்லாரும் தேசிய இனம் குறித்து பேசுறாங்கல்ல, நாங்களும் வந்து தமிழ் தேசியவாதியான்னு சொல்றாங்கல்ல, அப்ப தேசிய இனம் குறித்தான பெரியாரினுடைய கருத்துக்களுக்கு ஏன் விமர்சனம் வைக்கல, ஏன் அதை கண்டிக்கல?
விமர்சனம் பண்ணால் ஒரு பிராண்டை உடைக்கிற மாதிரி தானே. அது வந்து ஒரு பிராண்டாக தானே மாற்றி வச்சிருக்காங்க பெரியார். தத்துவமாக பார்க்கக்கூடாது.
எக்ஸாக்டா அதான் இப்ப நீங்க சொல்றதுதான்.
ஆ. ம்.
என்னது, பெரியார் என்பவர் இன்னைக்கு ஒரு பிராண்டு, அவர் ஒரு பிம்பம் கட்டியமைச்சாச்சு.
ம்.
நீங்க எதை வேணாலும் சொல்லிட்டு பெரியாருன்னு இப்போ ஒரு டேக்லைன் போட்டுக்கிட்டீங்கன்னா அது ஒரு புனித பிம்பமாயிரும்.
ம். ம்.
சரிங்களா? இதற்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நீங்க எங்களை மாதிரி, எங்களுக்கு அது தேவையில்லை.
ம்.
எங்களுக்கு தேர்தல் வெற்றியோ தேர்தல் வாக்கோ இதுவும் அண்ணன் சொல்ற அடிக்கடி சொல்றாரு இல்லையா, அது முக்கியம் இல்லை. எங்களுக்கு தமிழ் தேசிய விடுதலை, மக்கள்கிட்ட உண்மையான கருத்தை கொண்டு போகணும், தமிழருடைய எழுச்சி, தமிழர் வந்து கருத்தியல் ரீதியாக தமிழர்னு இன ரீதியாக ஒன்றாகணும், இதுதான் எங்களுக்கு முக்கியம். இது நாங்கள் வந்து இவரை பேசிட்டா நாளைக்கு ஓட்டு விழுகாதோ, இவரை பேசிட்டா நாளைக்கு வந்து நம்மளுக்கு விமர்சனம் வந்துருமோ, இதை பற்றி கவலைப்பட வேண்டியது எங்களோட வேலை இல்லை. நாங்கள் இனத்திற்காக வேலை செய்கிறோம், தமிழர் ஓர்மைக்காக ஒற்றுமைக்காக வேலை செய்கிறோம். அந்த அடிப்படையிலிருந்து எந்த கருத்து எங்களுடைய தமிழர் ஓர்மைக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக இருக்குதோ அதை கண்டிப்பாக நாங்கள் தோல் உரிப்போம். அது கருத்தியல் ரீதியாக தான் உரிப்போம். நாங்கள் ஒன்றும் பெரியார் சிலையை போய் உடைக்கலையே, நாங்கள் ஒன்றும் போய் பெரியாருக்கு செருப்பு மாலை போடலையே, நாங்கள் வந்து பெரியார் இதை போய் நாங்கள் வந்து கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசலையே.
ம். ம்.
கருத்து தான் சொல்கிறோம், கருத்து தான் சொல்கிறோம். அந்த கருத்தை நீங்கள் கேவலமாக இழிவாக சொல்கிறீங்கன்னா, நீங்கள் பெரியார் பேசிய எத்தனையோ பேச்சிருக்கீங்க. கடவுள் குறித்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்ளலையோ, மக்கள் கடவுளாக நினைக்கும் போது கடவுள் குறித்து அவர் என்ன கருத்துக்கள் பேசியிருக்காரு, பெண்கள் குறித்து என்னென்ன பேசியிருக்காரு.
ஜாக்கெட் போடுறதுனால தான் விலைவாசி ஏறுது.
இதே அண்ணன் பதில் சொல்லிட்டாரு எல்லாத்துக்கும். இந்த நிறைய விஷயங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் எழுதின விடுதலை சிறுத்தைகளுடைய அஃபீஷியல் இதழ்கள்லையே வந்து வெளியிட்ட இதழ்கள்லேயே வந்து வந்த கருத்துக்கள் நிறைய இருக்குன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு.
ம்.
இதே தீகா எழுதின கருத்துக்கள் இருந்தால் ஆனைமுத்தையா எழுதின புத்தகத்திலிருந்து தான் ஐயா மணியரசன் வந்து நிறைய மேற்கோள் காட்டி எழுதுறாரு.
ம்.
எல்லா மேற்கோள்களுமே ஐயா ஆனைமுத்து தொகுத்த புத்தகங்கள் தான், புத்தகத்திலிருந்து தான் எழுதுறாங்க.
ம்.
அப்ப நீங்க விமர்சிக்க வேண்டியது சொல்ல வேண்டியது அங்கதானே.
ம்.
எங்களை விமர்சி, எங்களை சொல்லி எங்களை நாங்க கேவலப்படுத்துறதா சொல்லி எங்கள் மீது போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய கட்டாயமோ தேவையோ இல்லையே.
இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து பெரியார் புரிதல் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், அது நம்ம இன்னைக்கு வந்து அரசியல் வந்து இன்னைக்கு இருக்கலாம். சீமான் சொல்கிறதா இருக்கட்டும், அவர் இப்போ ஒரு 15 வருஷமாக இருக்கார். ஆனால் பெரியாரோட கருத்துக்களை ஏற்று பொது உடைமை சித்தாந்தங்களை ஏற்றுக்கிட்டு இருந்த புலவர் கலிய பெருமாள் அவரே வந்து பெரியார் குறித்தான விமர்சனமாக வைக்கல, அவரே புரிதல் என்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை காட்டலாம் வந்து அவங்களோட செல்ஃபோன் எடுத்துக்கிட்டே இருந்தேன். இந்த நீங்களே பாருங்கள், அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்கள்.
உங்களை ஒரு சாதாரண மனுஷன் இருக்க முடியாம இப்படி ஒரு போராட்ட குணத்தை தூண்டுச்சு.
கிராமப்புறத்தில் வந்து விவசாயிகள் நான் ஒரு உழைப்பில் ஈடுபட்டவன்.
ம்.
அந்த மக்களுடைய பிரச்சனையை வந்து மற்றவங்க போராடும் போது
ம்
ஒவ்வொரு இதா முதல்ல வந்து பெரியார கூட இருந்தேன். ஆனா அந்த விவசாயியோட பிரச்சனையில அவர் இல்லை.
ம் ஏன் பெரியார் தொட மாட்டேங்கிறார் விவசாய?
அது வந்து அவருடைய இது வந்து பார்ப்பன எதிர்ப்பு நிலையில தான் அவர் வந்திருக்காரு. என்ன காரணம்னா கட்சியில வந்து மேல்மட்டத்துல இருந்தவர் அவரே வந்து ஒதுக்கி சாப்பாடு போட்டது இருக்குல்ல.
ஆனா அவர் ஏற்கனவே ஒரு சுயநல அடிப்படையில் மட்டும்தான் இருந்திருக்காரு. அது மட்டும் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு வச்சு அது மட்டும் இருக்கிறார்.
ஆமா,
விவசாயிகள் எவ்வளவு முக்கியங்கிறத நினைக்கல. அது நீங்க தான் முத முத தூண்டி இருக்கீங்க.
இல்ல, ஆமா, விவசாய பிரச்சனையை வந்து ஆரம்பத்துல இருந்தே நான் உழைப்புல ஈடுபட்டவன்.
அதுதான் நான் கேட்கறேன். ஆ ம்
அந்த மக்களுடைய பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது கிராம பகுதியில வந்து அதிகமா வந்து பிரச்சனை கொண்டவங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். அப்பெல்லாம் டீ கடையில வந்து உட்காந்து டீ குடிக்க முடியாது.
ம்.
இப்போ இதைத்தான் நம்ம சொல்கிறோம்.
ம். அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தன்னோட பிரச்சனை என்னன்னு ஒரு சுயநலமாக ஒரு விஷயத்துல பாதிக்க போறாரு, அதுக்காக மட்டும்தான் அவரோட பார்வை இருந்துச்சு.
ஐயா இல்லை கிடையாது.
அதை தவிர்த்து மற்ற எதுலையும் பார்வை கிடையாதுன்ற.
இப்போ அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
ஐயா சொல்கிறது தான் நம்மளும் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்?
ம்.
அண்ணனு சீமானு சொல்கிறார். இப்போ இதோட வெளிப்பாடு என்ன?
ம்.
அவர் வந்து ஒரு கட்டத்தில் பிராமண எதிர்ப்புன்றது என்னன்னா, ஒரு இந்திய பிரிட்டிஷ் டைமில் வந்து பிரிட்டிஷ்க்கு இணக்கமாக வந்து பிராமணர்கள் தான் இருக்காங்க. இங்க இருந்த ஜமீன்தார்கள், ஒரு தொழில், இங்க இருந்த மிராசு, மிட்டா மிராசு, ஒரு மற்ற யாருமே வந்து தொழில் ரீதியாக வருமான ரீதி செல்வங்கள் இருந்தவங்க கூட ஆங்கிலேயர்கள் அரசமைப்புக்கு உள்ளார போகவே முடியல.
ம்.
அப்போ அவங்க என்ன செய்றாங்கன்னா பிராமண எதிர்ப்புன்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு வராங்க. சரிங்களா? அவங்க பிராமண எதிர்ப்புன்னு கொண்டு வரும்போது இவரும் அந்த அடிப்படையில் போறாங்க. பிராமண எதிர்ப்பே அப்படி வந்ததுதான் இந்தியாவுக்குள்ள. பிராமண எதிர்ப்புன்றது நம்மளோட காலத்துல ஆரிய எதிர்ப்பா கிடையாது. நம்ம தமிழர்கள் மட்டும்தான் அதை சித்தாந்த ரீதியாக ஆரிய எதிர்ப்புன்னு ஆரம்பத்திலிருந்து நம்ம கொண்டு வரோம். ஆனா இவர்களுடைய வரலாறை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க பிராமண எதிர்ப்புன்றது அரசோட அதிகாரத்துக்குள்ளார இவங்களால போக முடியல, மேல்மட்டத்தில் இருந்த சாதிகளால போக முடியல.
ம். ம்.
அப்ப இவங்க பிராமண எதிர்ப்புன்னு கட்டமைக்கிறாங்க.
ம்.
அப்படிதான் அந்த இயக்கங்கள் வருது. அப்படிதான் பெரியார் அதுக்குள்ள போறார்.
ம்.
அப்ப அவருடைய நிலைப்பாடு என்பது, அவருடைய புரிதல் என்பது தொழிலாளர் பிரச்சனையோ, இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க இடதுசாரிகள்ட்ட தெளிவான பார்வை இருக்கு. என்ன பார்வை இருக்கு? சாதி, மதம், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே முதலாளித்துவத்தின் ஒரு கூறு தான்.
ம். வர்க்க பிரச்சனையை முதல்ல.
வர்க்க பிரச்சனையோட ஒரு கூறு தான் சாதியும் மதம், மத பிரச்சனையும்.
ம்.
ஆனா பெரியார் குறித்தான பெரியார் பார்வையில் இருந்தோ, பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய பல பேரோட பார்வையில் இருந்தோ இவங்க என்ன செய்யறாங்க, சாதியிலிருந்து தான் நீங்க வர்க்கத்தை பார்க்கணும்னு சொல்றாங்க. அதுவே தப்பு. சாதியிலிருந்து எப்படி வர்க்கத்தை பார்க்க முடியும்? இன்னைக்கு அது பெரிய நீண்ட விவாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த புரிதல் இடதுசாரிகள்ட்ட இருக்கு, ஆனா பெரியார்கிட்ட இல்லை.
ம்.
அப்போ அவர் வந்து இங்க பிரச்சனைகளை எப்படி பார்க்கிறாருன்னா, அவருடைய புரிதல் இருந்து மட்டுமே பார்த்து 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 இப்ப தேசிய இன பிரச்சனையா தேவையில்லை அவருக்கு.
ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு இடதுசாரிகளே வந்து பெரியாரை தானே முன்னிறுத்துறாங்க. அதுக்கடுத்து தானே பொது உடைமை சித்தாந்தாக.
அது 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 கால கொடுமை, கால கொடுமை. தேசிய நீங்க இடதுசாரி தேசிய இன பிரச்சனை, தேசிய இன பிரச்சனைனா தேசிய இன விடுதலை என்பது கம்யூனிசத்தோட ஒரு கூறு தான்.
இப்போ பெரியாரா மார்க்சியம்னா இல்லை இல்லை.
அது சோசலிசத்தோட ஒரு கூறு தான் வந்து.
ம். ஆமாம், இப்போ கியூபா ரஷ்யாவில் நடந்தது அந்த மாதிரியான.
தேசிய இப்ப நாம ஆக்சுவலா நம்ம வந்து தமிழ் தேசியம் பேசுறோம் இல்லையா, நம்ம பேசிருக்க கூடாது, இடதுசாரிகள் பேசியிருக்கணும்.
ம். ம். ஆமாம்.
இடதுசாரிகள் தான் வந்து தமிழ் தேசிய விடுதலையை, தேசிய இன விடுதலையை பேசி ஒரு இயக்கமா கட்டி அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கணும்.
ம்.
அவங்க என்னடான்னா இன்னைக்கு அவங்களும் பெரியாரோட போட்டோவை தூக்கிட்டு வர்றது வந்து கால கொடுமையா இருக்கு.
இப்போ அவங்க வந்து இப்போ மார்க்சியமா பெரியாரிசமாண்டா எதை கையில் எடுக்கிறாங்க?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் பெரியாரிசத்தை கையில எடுக்கிறாங்க, அது வருத்தம் அளிக்குது.
ம்.
அது செய்யக்கூடாது அவங்க.
வருத்தம் சொல்ல முடியாது. இப்போ ஆரிய எதிர்ப்புக்கு தானே அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க, அதை எப்படி வருத்தம் சொல்ல முடியும்?
இல்ல ஆரிய எதிர்ப்புன்னு எதை சொல்றீங்க? ஆரிய எதிர்ப்புன்றது வெறும் ஆரிய எதிர்ப்பு இல்லைங்க.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆரிய எதிர்ப்பு மாறும்.
ம்.
ஆரிய எதிர்ப்புன்றது மன்னர்கள் காலத்தில் ஆரிய எதிர்ப்புன்றது வேற.
ம்.
ஆரிய சித்தாந்தத்தை உள்வாங்கிய மன்னர்களை எதிர்த்து போராடுவாங்க இவங்க.
ம்.
அந்த மன்னர்கள் வந்து ஆரிய கோட்பாடு உள்ள வரும், கோவில்கள் மக்களுடைய கலாச்சாரத்துக்குள்ள வரும்னு அவங்க எதிர்த்தாங்க.
ம். ம்.
அது ஒவ்வொரு காலகட்டத்திலும். அதே மாதிரி பிரிட்டிஷ்காரன் காலத்துல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்ததே ஒரு ஆரிய எதிர்ப்பு தான்.
ம்.
அதையும் ஒரு நீங்க ஆரிய எதிர்ப்பு, ஆரியம்ன்றது ஒரு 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 மனிதனை குறிக்கிறது இல்லை, அது ஒரு கோட்பாடு, ஒரு சித்தாந்தம். அப்படிதான் நீங்க அதை பார்க்கணும். அது மாதிரி இன்னைக்கு ஆரிய எதிர்ப்புன்றது என்னது? முதலாளித்துவம் தாங்க ஆரிய எதிர்ப்பு. நீங்க முதலாளிகளை வந்து கட்டி குழுமி, நீங்க என்ன சொல்ல போனா முதலாளிகள்லாம் என்னது? ஆரிய முதலாளிகள். நீங்க வட இந்தியாவில இருந்து வரக்கூடிய பல முதலாளிகளை நீங்க வந்து ஆற தழுவி முதலாளித்துவத்தை நீங்க வந்து எதிர்க்காம வெறுமனே நீங்க வந்து பிஜேபி பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ன்னு எதிர்க்கிறீங்கன்னா அது எப்படி சரியான ஆரிய எதிர்ப்பா இருக்கும்?
இப்போ
ஆரிய எதிர்ப்புன்றது ஆர்எஸ்எஸ் பிஜேபி சனாதன எதிர்ப்புன்றது நீங்க முதலாளித்துவத்தையும் முதலாளித்துவத்தில் ஊறி போன மற்ற எல்லாத்தையும் சேர்த்து எதிர்க்கிறதுக்கு பேர் தான் ஆரிய எதிர்ப்பு. இடதுசாரிகள் வந்து நீங்க 10% இடஒதுக்கீடு என்னது உயர் சாதி, உயர் சாதின்னு இல்லை, இப்போ OBC, other than OBC, SC ST இவங்களுக்கு இல்லாமல் மற்ற வகுப்பினருக்கு ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்ததை கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கிறாங்களே, இது வந்து ஆரிய எதிர்ப்பு. அது இப்போ பிஜேபி காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒரே லைனில் நிற்கிறாங்களே, இது எப்படி ஆரிய எதிர்ப்பாக வரும்?
ம். ம். இப்போ ஆரிய ம்.
சும்மா நீங்கள் வந்து தேர்தலில் பிஜேபி எதிர்க்கிறதுனாலே ஆரிய எதிர்ப்புன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் அது சொல்லவே முடியாதுங்க.
ம்.
நீங்கள் கொண்டு வர பிஜேபி கொண்டு வர திட்டங்களை எதிர்ங்க, கொள்கை ரீதியாக எதிருங்க. அதை தமிழ்நாட்டிலே செய்கிற ஒரே ஆள் சீமான் அண்ணன் மட்டும்தானே.
இப்போ சீமானி மட்டும்தானா இப்போ திராவிடத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறாரா சீமான்?
திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் அச்சுறுத்தலாக அண்ணன் சீமான் இருக்கார்.
ம்.
நான் எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. நாங்கள் பிஜேபி எதிர்க்கும் போது எங்களை பிரிவினைவாதின்னு யார் சொல்றா?
ம்.
ஹெச் ராஜாவும் அண்ணாமலையும் சொல்றாங்க. இவர் வந்து ஒரு பிரிவினைவாதி, இவர் பேசுகிற கருத்து வந்து மிகவும் ஆபத்தானது, இந்தியத்திற்கு எதிராக பேசுகிறார்னு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் சொல்லுது.
ம்.
அப்படியே நாங்கள் யாரையோ திராவிடத்தையோ நாங்கள் எதிர்த்தோம்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ம்.
எங்களை பிஜேபியினுடைய கைகூலின்னு சொல்றீங்க.
ம்.
அப்ப தமிழ்னு சொல்ற அண்ணன் சீமான், தமிழ் தமிழர் தமிழ் தேசியம்னு சொல்ற அண்ணன் சீமான், அப்புறம் ஐயா மணியரசன் போன்றவங்க ஆர்எஸ்எஸ்க்கும் ஆரியத்துக்கும் எதிரியா இருக்கிறாங்க, திராவிடத்துக்கும் எதிரியா இருக்கிறாங்க.
ம். ம்.
அண்ணன் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், நான் வந்து பெரியாரையும் திராவிடம் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது என் கூட எல்லாரும் நின்னா நான் தமிழன்னு சொன்னேன், எல்லாரும் எனக்கு எதிரி ஆகிட்டான்னு அண்ணன் சொல்லுவார்.
எதிரியாயிட்டான்.
அது உண்மை.
கண்டிப்பா.
இவர் என்னைக்கு தமிழன்னு சொன்னாரோ பிஜேபி காரனும் எதிர்க்கிறான், திராவிட கழகமும் எதிர்க்குது. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா பிஜேபி காரன் ஒரு சாமர்த்தியமாக ஒரு வேலையை செய்வான். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ள ஆட்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, நம்ம எப்போல்லாம் நம்ம வந்து திராவிடத்தை எதிர்க்கிறோமோ அவன் ஏதோ நம்மளோட கைகூலி, நம்ம வந்து அவனோட சேர்ந்த ஆள் மாதிரி என்ன செய்வான், நம்மளுக்கு ஆதரவாக ஒரு கருத்தை சொல்லிடுவான்.
ம்.
இன்னைக்கு கூட அண்ணாமலை, அச்சுராஜா அந்த மாதிரியான ஆட்கள் சொல்றாங்க.
ம். ம்.
அந்த ஆதரவு அண்ணன் ஏற்கிறாரா இல்லையான்றதுல தான் எங்களோட நிலைப்பாடு இருக்கு.
கண்டிப்பா.
அவங்க ஆதரவு தெரிவிக்கிறதுனாலேயே நாங்கள் வந்து அவங்களுடைய ஆட்கள்ன்ற பிம்பத்தை இவங்க கட்டமைக்க முயற்சி பண்றாங்க, அது கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி இன்றைக்கு வரைக்கும்
இல்லை, அவங்களுமே கருத்தை தானே ஆதரிக்கிறாங்க. சீமான் என்ன ஆதரிக்கல?
ஆதரிக்கல. ஆனா இவங்க ஒரு கட்டமைப்பை உண்டு பண்றாங்களே, இந்த பாருங்க அச்சுராஜா ஆதரிச்சிட்டாரு, இந்த அண்ணாமலை ஆதரிச்சிட்டாரு, நாங்க சொல்லல அவங்க பின்னாடி தான் அவர் இயங்குறாருன்னு.
சீமான் ஆதரிக்கிறாங்க. ம். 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 ம்.
இந்தியா ஒரு நாடு இல்ல, பல தேசிய இனங்களின் நாடுன்னு சொல்றான். அது ஆர்எஸ்எஸ்க்கு நேர் எதிரான சித்தாந்தம் இல்லையா?
இல்லை, அவங்களோட ஆதரவுல தான் சீமான் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ
அது உண்மை தெரிஞ்சவங்களுக்கு தெரியுங்க யாரோட எதிரி. நான் தான் சொல்றேன்ல, கொள்கை ரீதியா தமிழ்னு சொன்னா திராவிடத்துக்கு எவ்வளவு தூரத்துக்கு வலிக்குதோ அதை விட அதிகமா ஆரியத்துக்கு வலிக்கும்.
ஆ. ஆ.
ஏன்னா இந்தியா வந்து தேசிய இனங்களா இருக்கக்கூடாதுன்றது தான் ஆரியம்.
ம்.
அது ஒற்றை நாடு, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கொள்கை, ஒரே கலாச்சாரம், இது ஒரே மதம், இப்படிலாம் சொல்றது தான் ஆரியம்.
ம்.
தமிழ் தேசிய இனம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், பஞ்சாபு, மலையாளி, மராத்தி இப்படின்னு சொல்றது தமிழ், அதாவது தேசிய இன விடுதலை. இந்த இடத்துல நம்ம நிற்கிறோம்.
ம்.
அப்ப சீமான் அண்ணன் எந்த காலத்திலையும் பிஜேபிக்கு ஆதரவாவோ அவருடைய கையாளவோ இருக்க முடியாதே.
ம்.
அதே மாதிரி திராவிடம் என்பது திராவிடத்துக்கும் கையாளாக முடியாது. தமிழ் தேசிய வளர்ச்சின்றது என்னன்னா திராவிடத்துக்கும் பிரச்சனை, ஆரியத்துக்கும் பிரச்சனை. இது சவால். இதை சமாளிக்க நாங்கள் தயார், சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா உண்மை எங்க பக்கம் இருக்கு.
சீமானன் வந்து அவரோட தமிழ் தேசிய கருத்தியெல்லாம் அவரோட கட்சியை வளர்க்குறதுக்காக அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு போய்கிட்டு இருக்காரு. பெரியாரிஸ்டுகள் வந்து பெரியாரோட சிந்தனைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வளர்க்கக்கூடிய வேலையில் பாருங்கள், சீமானை எதிர்க்கிறத விட்டுட்டு அப்படின்ற மாதிரி சுருக்கமாக வந்து நம்மளோட நண்பர் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.